ஹலோ கேமர்ஸ், இப்போ வந்து ஒரு தரமான பிஆர் ரேங்க்டு ஸ்குவாட் மேட்ச் தான் போட்டிருந்தோம். ஸோ வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து என் டீம்மேட் எல்லாத்தையும் நாக் பண்ணிடுவானுங்க. இந்த மேட்ச் எப்படி போய் அடிக்கிறேன்றது வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து நானும் வெறித்தனமாக இருக்க க்ளோவால் போட்டு போயிட்டேன். ஆப்போசிட்டில் இருக்க டீம்மேட் வந்து எனக்கு டேமேஜ் விழுந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டான். ஸோ வந்து நானும் வந்து மெடிக்கிட்டு வேக வேகமாக ஏற்றினேன். அவன் வந்து டீம்மேட் வந்து சல்லு சல்லுன்னு வந்துட்டான். எனிமி வந்து போட்டு பார்த்திங்கன்னா எம்பி ஃபார்ட்டியில் கர கரன்னு அழுத்த ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வந்து இவன் வந்து ஆப்போசிட்டில் இருக்கவன், சரி இவன் ஒருத்தன் தானே, இவன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தப்பு கணக்கு போட்டான் போல். ஸோ வந்து இதெல்லாம் சரிப்பட்டு வராது, என்னோடய எம்பி ஃபார்ட்டியோட பவரை பார்த்தீங்களாடா அப்படின்ட்டு நானும் வந்து அழுத்த ஆரம்பித்தேன். அழுத்தினோடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு ஹெட்செட் விழுந்துருச்சு. ஸோ வந்து நம்ம வந்து அடுத்தது வந்து நம்ம ஜோனை பிடிக்கணும் இல்லையா, அதனால் நம்ம வந்து கிடு குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிட்டோம். ஓட வந்து பார்த்திங்கன்னா வந்து லாங்லேயே வந்து ஒருத்தனுக்கு ஏகேல செம்ம டேமேஜ் கொடுத்தேன். ஸோ வந்து இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நான் வந்து சரி அவன் இருக்கிற இடத்துக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் லான்ச் பேட் எடுத்துட்டேன். லான்ச் பேட் எடுத்துகிட்டு நான் லான்ச் பேட் எடுத்து நான் போகையில் வந்து அங்கேயே வந்து கூட்டமாக எல்லாம் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தானுங்க மாடு மாதிரி. ஸோ இது சரிப்பட்டு வராது, நாம் எப்படியாவது நம்ம டீம்மேட்டோட மானத்தை காப்பாற்றி ஆகணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் எல்லாத்துக்குமே நமக்கு லைக் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஒரு இந்த உற்சாகத்துலேயே வந்து நான் வந்து க்ளோவால் மீட்டர் போட்டேன். க்ளோவால் மீட்டர் போட்டதும் ஒரு பத்து டேமேஜ் வாங்கிட்டு அவனும் வந்து எலிமினேட் ஆகிட்டான். ஸோ வந்து நான் இந்த மேட்ச்சு கன்சிஸ்டன்சியாக இறங்கி நான் என் டீம்மேட்டுக்கு வந்து நான் வாங்கி கொடுக்கணும், போயா வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வெறி கொண்டு நான் எம்பி ஃபார்ட்டி எடுத்துட்டேன். எம்பி ஃபார்ட்டி எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கவன் வந்து ஊக்காங் போட்டு வந்து நம்மக்கிட்ட வித்தை காட்டிகிட்டு இருந்தான். சரி நீ வித்தை காட்டுறதையோ எதை காட்டுறியோ அதெல்லாம் அடுத்த பட்சம், நான் என் டீம்மேட்டோட மானத்தை நான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்பி ஃபார்ட்டி எழுத்தி மேட்ச் முடிச்சிட்டேன். Bye guys.